இந்திய அரசியலமைப்பு இப்போ இந்திய ஆட்சியியல் அப்படின்னு டைட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதில் 15 மார்க் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நம்ம டேரெக்டாக அந்த டாப்பிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி சில அரசியல் வரலாற்று பின்னணிகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒழுங்குமுறை சட்டம் 1773. ஆல்ரெடி நம்ம சேனல்ல இந்திய அரசியல் அமைப்பு, அது உருவான கதை, வரலாறு, அதை பத்தி எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்திய குடியரசுத் தலைவர்களோட பட்டியல் வந்து ஷார்ட்கட்ஸ்ல ஒரு சாங் மாதிரி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்தியா வரலாற்று பின்னணியில ஆங்கிலேயர்கள் இந்தியாக்குள்ள வந்தது, இந்திய அரசியல் என்னென்ன மாற்றத்தை உருவாக்குனாங்க, அவங்களோட துவக்கத்தை பத்தி பார்த்துருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பார்க்காதவங்க பாருங்க. ஓகே, இப்ப ஒழுங்குமுறை சட்டம் 1773, Regulating act அப்படின்னு சொல்லப்படுற சட்டம். சிம்பிளா ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஐரோப்பியர்கள் வந்தாங்க, அவங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கு இந்தியா கம்பெனின்னு சொல்லி இந்தியால வங்காளம் சைட்லலாம் வணிகம் பண்ணாங்க. அவங்க ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அந்த கம்பெனி ஆட்சி அதிகாரம் பண்ணாங்க. ஆனா அந்த கம்பெனிக்குள்ள இருந்தாங்களே அதிகாரிகள், அவங்க லஞ்சம் வாங்குறது, அவங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு போட்டி போட்டுட்டு உன்னை விட நான் தான் பெரிய ஆளுன்னு அவங்களுக்குள்ளேயே போட்டி போடுறது, இதனால சண்டை வர்றது, அவங்க போட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாம் மீறுறது, அதாவது கம்பெனி ஒரு சட்டம் வச்சிருக்கல அந்த சட்டத்தையும் இந்த அதிகாரிகள் மீறுறது, அது மாதிரியான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. ஸோ அப்ப கம்பெனிக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுது. நிறைய பேர் லஞ்சம் வாங்கி தனக்கு மட்டும் சேர்த்துக்கிறாங்க, கம்பெனிக்கு கரெக்டா பணத்தை கொடுக்கறது கிடையாது. அது மாதிரிலாம் பண்ணுவோம். அப்ப கம்பெனி என்ன பண்ணுது, பிரிட்டிஷ்ட போய், அதாவது பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திட்ட போய் முறையிடுது. அப்ப அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு இவங்களோட நஷ்டத்தை ஈடு செய்யறதுக்கு சம் அமௌண்ட் பணமா வாங்குறாங்க. அது இல்லாம சில டீல்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா? இப்ப நான் ஒருத்தவங்கள்ட்ட உதவின்னு கேட்க போயிட்டேன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு சாதகமான டீலிங்கா நம்மள்ட்ட போடுவாங்க. இப்ப பிரிட்டிஷை பொறுத்தவரை எப்படின்னா, இந்தியால இந்த கம்பெனி பாதி இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்கள்ட்ட டீல் வச்சா அவங்களோட அதிகாரமும் அங்க செல்லுபடி ஆகும்ல, அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நுழைய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறேன், உங்களுக்கு இதுல எப்படி சொல்றது வணிகத்துல உதவி பண்றோம், எங்களோட ப்ராடக்ட்ஸையும் உங்களுக்கு அனுப்புறோம், அதை நீங்க எங்களுக்கு வித்து இவ்வளவு கமிஷன் பேஸ்ல கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் என்ன சொல்றாங்க, டீல் போடுறாங்க. ஆனா நாங்க உங்களுக்கு இப்ப அதிக அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுனால நாங்க சில சட்டத்திட்டங்கள் கொண்டுட்டு வருவோம், அந்த ரூல்ஸுக்கு நீங்க ஒத்துக்கணும். இப்ப எப்படி நம்ம ஒரு கடன் வாங்க போனீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் பேங்க்ல எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க, நாங்க இந்த மாதிரியான ரூல்ஸ் போடுவோம், இந்த ரூல்ஸுக்கெல்லாம் நீங்க கட்டுப்படுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு வாங்குற மாதிரி சொல்றதுதான் இந்த ஒழுங்குமுறை சட்டம். அவங்க வந்து ஒரு சட்டம் கொண்டு வராங்க, அதை ஒழுங்குபடுத்தி கொண்டுட்டு வர்றதுனால ஒழுங்குமுறை சட்டம். ஓகே, இதுல உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ், தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒழுங்குமுறை சட்டம் 1773 இது என்னது, நான் இப்ப சொன்ன அதே விஷயம் தான். கம்பெனி அதிகாரத்தையும் அந்த வர்த்தகத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு நடவடிக்கையா இருந்திருக்கு. இந்த கிழக்கிந்திய கம்பெனியோட வருவாய் குறைஞ்சதுனால 1772ல 1 மில்லியன் பவுண்ட் வந்து கடனா கம்பெனி யார்கிட்ட, பிரிட்டிஷ் அரசுல இருந்து வாங்குது. இந்த அதிகாரிகள் கம்பெனி அதிகாரங்களுக்கு இடையில ஒரு யுத்தமும் லஞ்சமும் தலை தூக்கியது. அதான் நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அது இல்லாம அந்த நேரம் வங்காளத்துல மக்கள் தொகையும் அதிகமானதுனால பஞ்சமும் ஏற்பட்டிருக்கு, அதுலயும் வறுமை ஏற்பட்டிருக்கு. அப்ப ராபர்ட் கிளைவ் வந்து இரட்டை ஆட்சி முறைன்னு ஒண்ணு கொண்டுட்டு வந்தாரு இல்லையா, டியூவல் சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸ், அதனாலேயும் சில பிரச்சனைகள் அங்க நடந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்ததுனால வங்காளத்துல சட்டம் ஒழுங்கு என்னாச்சு, சீர்கெட்டுடுச்சு. இதனாலதான் பிரிட்டிஷ்ட போய் நிக்க வேண்டிய நிலைமை வந்துட்டு அப்படின்னு பேசிக்கா சொல்றாங்க.
இப்போ ஒழுங்குமுறை சட்டம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த ஆங்கிலேய பாராளுமன்றம், பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தோட அதிகாரம் வந்து முதல் முதலா இந்தியாக்குள்ள வந்தது எப்போ? இந்த சட்டம் மூலியமா தான் கம்பெனி நிர்வாகத்துல நுழைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டு வங்கத்தின் கவர்னர் அப்படின்னு இருந்தாங்களே, கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிற பதவியை வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க பிரிட்டிஷ். ஓகே, கம்பெனி இருந்தப்ப எப்படி இருந்துச்சு? வங்கத்தின் கவர்னர் அப்படின்னு இருந்துச்சு, கவர்னர் ஆஃப் பெங்கால்னு இருந்துச்சு. அதை பிரிட்டிஷ் வந்தது என்ன பண்ணிட்டாங்க? வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு பேர் மாத்திட்டாங்க. அவங்கள இன்னொன்னு வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இதே மாதிரி கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, இந்த வங்காளத்தின் முதல் கவர்னரா யாரு நியமிக்கப்பட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர் தான் வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல். கவர்னருங்கிறது வேற, பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டுட்டு வந்தாங்க. ஓகே, அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த governor general, first governor general யாரு? Warren Hastings. இவரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் நிர்ணயம் செஞ்சாங்க. இப்போ எப்படி நம்ம இது நாடாளுமன்றத்துல MP 5 years, அதே மாதிரி கவர்னர் ஜெனரலுக்கு 5 ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டது பதவிக்காலம். இப்ப வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் சூஸ் பண்ணிட்டாங்க. அந்த கவர்னர் ஜெனரலுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக 4 பேர், அவங்கள நிர்வாக குழு அப்படின்னு சொல்றாங்க. 4 பேரை நியமிக்கிறாங்க. அவங்கள நிர்வாக குழு, எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில், அதாவது ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லுவாங்க. நிர்வாக குழுனாலும் ஆலோசனை குழுனாலும் ஒண்ணுதான். யாருக்கு ஹெல்ப் பண்ண? கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண 4 பேரை போடுறாங்க. அந்த 4 பேருக்கான பதவிக்காலம் 4 ஆண்டுகள். ஓகே, வாரன் ஹேஸ்டிங்க்கு எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். ஆனா இவங்களுக்கு ஆலோசனை குழுக்கு 4 ஆண்டுகள் தான். இந்த 4 ஆண்டுகளுக்குமே மொத்தம் எத்தனை பேர் போட்டிருக்காங்க? 4 பேர் போட்டிருக்காங்க இல்லையா? ஆனா இதுல ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இந்த 4 பேருமே ஒரு, அதாவது இந்த 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அவங்க வந்து ஓய்வு எடுத்துப்பாங்க. அது 3 3 பேர் தான் நிர்வாகத்துல இருப்பாங்க. ஏதோ ஒரு ஆண்டு 4 பேருக்குமே ஒவ்வொரு ஆண்டு என்ன கிடைக்கும்? ஓய்வு கிடைக்கும். அப்படிதான் இதோட இது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க பதவி காலத்தை. அடுத்து இந்த நிர்வாக குழு ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா தேர்தல் மூலியமா தான் தேர்வு செய்யப்பட்டனர். அதே மாதிரி ஒரு முறை ஓட்டு போட்டா இன்னொரு டைம் ஓட்டு போட முடியாது. இப்ப எப்படி கள்ள ஓட்டாயிடும், அதே மாதிரிதான் அப்பயும் அந்த ஆளுநருக்கும் ஒரு ஓட்டு உண்டு. அதை யாருக்கு? அந்த கவர்னர் ஜெனரலுக்கும் ஒரு ஓட்டு உண்டு. இந்த வாக்களிக்கும் நிர்வாகிகளோட தகுதி என்னாச்சு? உயர்த்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிர்வாக குழு, அதாவது இந்த ஆலோசனை குழுல இடம்பெற்ற 4 பேர், ஃபர்ஸ்ட் இடம்பெற்ற 4 பேர் யாரு? John Clavering, George Monson, Richard Powell, Philip Francis. Okay, ஆலோசனை குழுல இடம்பெற்ற 4 பேர். வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற திட்டத்துல அடிப்படையில பம்பாயும் சென்னையும், அதாவது மதராஸ், அப்ப வந்து மதராஸ்னு சொன்னாங்க இல்லையா, சென்னையா. ஸோ பம்பாய் மாகாணமா இருந்துச்சு, மெட்ராஸ் மாகாணமா இருந்துச்சு. மெட்ராஸ்ங்கிறது என்ன? கேரளா, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்து மெட்ராஸ் மாகாணமா இருந்துச்சு இல்லையா? அந்த பம்பாயும் மெட்ராஸ் மாகாணமும் வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற திட்டத்துக்குள்ள தனித்தனி ஆளுங்களால தான் நிர்வாகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒழுங்குமுறை சட்டம் கொண்டுட்டு வந்தப்ப என்ன ரூல்ஸ் போட்டாங்கன்னா, வங்காளத்தின் தலைமை ஆளுநர் இருக்காரு இல்லையா, யாரு? வாரன் ஹேஸ்டிங், அவரு தான் தலைமை ஆளுநர். ஓகே, அந்த மீதி இந்த பம்பாயில இருக்கிற ஆளுநரும் மதராஸ்ல இருக்கிற ஆளுநரும் அவருக்கு துணை ஆளுநர். ஓகேயா, இவங்க 2 பேரும் இந்த தலைமை ஆளுநரை கேட்காம எந்த ஒரு போர் நடவடிக்கையோ எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது.
இவங்க ரெண்டு பேருமே யாராயிட்டாங்க? இப்ப துணை ஆளுநர் ஆயிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? வங்காளத்துல போடுறதுதான் சட்டம். பம்பாயிலன்னு தனியா போடக்கூடாது, சென்னையிலன்னு தனியா போடக்கூடாது. மெட்ராஸ் பம்பாய் ரெண்டு பேருமே யாரை தான் கேட்கணும்? வங்காளத்துல உள்ள ஆளுநரை தான் கேட்டு எதா இருந்தாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மெயினா போர் நடவடிக்கையில இவங்களை கேட்காம ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா எதிர்ப்பு தெரிவிப்போம் இல்லையா, அதுக்காக அப்படி அந்த ஒரு விஷயத்த முதல்ல அவங்க வச்சுட்டாங்க. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு 3 இயரை பத்தி பார்த்தோம். என்னன்னா 1772ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா? பிரிட்டிஷ்ட 1772ல கடன் வாங்கியிருப்பாங்க. அடுத்து 1773ல ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. சாரி, இது தப்பா இருக்கு. 1774, 900 இல்ல, 1774. ஓகே, 1772 பிரிட்டிஷ்ட கடன் வாங்கியிருப்பாங்க கம்பெனி. 1773 ஒழுங்குமுறை சட்டம். 1774 கல்கத்தால உச்சநீதிமன்றம் ஒன்றை உருவாக்குவாங்க. அந்த கல்கத்தா உச்சநீதிமன்றம்னா வில்லியம் கோட்டைன்னு படிப்போம் இல்லையா, அதுதான். அந்த இடத்துல உச்சநீதிமன்றம் ஒன்று உருவாகும். அதுல வந்து ஒரு தலைமை நீதிபதியும் 3 துணை நீதிபதிகளும் நியமிக்கப்பட்டனர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த உச்சநீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதி யாரு? சர் எலிஜா இம்பே. முதல் தலைமை நீதிபதி யாரு? சர் எலிஜா இம்பே. அந்த மீதி இருக்கிற துணை நீதிபதிகள் 3 பேர் இருக்காங்களா, யார் யாரு? Chambers, Lemister, Hyde. Okay, Chamber, Lemister, Hyde. இப்போ உச்சநீதிமன்றம் உருவாக்கிட்டாங்க. அந்த உச்சநீதிமன்றத்துக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்றாங்கன்னா, எந்த சட்டம் இப்போ கவர்னர் ஜெனரலோட எந்த சட்டமா இருந்தாலும் அவங்க வந்து என்ன உச்சநீதிமன்றத்தோட ஒப்புதல் அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நீங்க செய்ய முடியும். அவங்க ஓகேன்னு சொன்னா மட்டும்தான் யாரு கவர்மெண்ட் ஜெனரல் வந்து எந்த அதிகாரம் நடவடிக்கைகள் எடுக்க முடியும். எந்த ஒரு ஒழுங்குமுறை சட்டம் போடுறதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறதாகட்டும், ஏதோ ஒருத்தவங்களை பிடிச்சி போடணும் அப்படின்னா எதா இருந்தாலுமே யாரை உச்சநீதிமன்றத்து ஒப்புதலை பெற்றாதான் இவங்க கவர்னர் ஜெனரல் அந்த விஷயத்த செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அந்த உச்சநீதிமன்றம் உருவாக்குனதுக்கான காரணம் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, இந்த கிழக்கிந்திய கம்பெனி இருக்காங்க இல்லையா, அதாவது ஒரு ஆளை நாங்க போட்டுட்டோம் கவர்னர் ஜெனரலா, அவர் பேச்சை கேட்டு தான் நடந்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த கம்பெனி ஆளுங்க தனியா போய் ஏதாவது போய் ஊழியர்கள் தனியா போய் ஒரு லஞ்சமா வாங்குறது, இல்லை ஏதாவது ஒரு திருட்டுத்தனமா ஒரு பொருளை கமிஷன் கொடுத்து விற்கிறது, இதே மாதிரிலாம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவோம், பிடிச்சி போட்டுருவோம், இந்த இது உச்ச நீதிமன்றத்துல அவங்க கேஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியோட வருவாய், நீதி, இராணுவ நடவடிக்கை, அதாவது இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியோட வருவாய், நீதி, இராணுவ நடவடிக்கை எதை பத்தின விஷயமா இருந்தாலும் அதை பத்தி விரிவா எழுதி இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல இருக்கிற இந்த இயக்குநர்கள் மன்றம் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜெனரல் என்ன பண்ணுவாங்க, அந்த கவர்னர் ஜெனரல் வந்து சமர்ப்பிக்கணும். இப்போ எப்படி நம்ம வந்து சொல்லுவாங்க, அதை வந்து பாஸ் பண்ண மசோதா பாஸ் பண்றாங்க, அதை சைன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த 3 விஷயங்களை பத்தியும் அந்த இங்கிலாந்துல இருக்கிற இயக்குனர் மன்றத்திட்ட யாரு கவர்னர் ஜெனரல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, இதை பத்தி சில விமர்சனங்கள் அப்படின்னு வரும் இல்லையா, அதுல வந்து எட்மண்ட் பர்க் அப்படிங்கிறவர் சொல்றாங்க, ஒழுங்குபடுத்தும் சட்டம் கம்பெனி பதிவு சட்டத்திற்கு விரோதமானதாகவும் தனிநபர் உரிமையை பறிப்பதாகவும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க BE Robert அப்படிங்கிறவங்க ஒழுங்குபடுத்தும் சட்டம் தெளிவற்ற ஒரு அரைகுறை சட்டம் அப்படின்னு இந்த சட்டத்தை சில காசிப் மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட், இந்த உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதலோடு கவர்னர் ஜெனரல் அதிகாரம் வழங்கப்பட்டது. அது உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதலுடன் சட்டங்கள் இயற்றவும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் எடுக்கவும் கவர்னர் ஜெனரலுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. இந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இதனால தான் நெக்ஸ்ட் பிரச்சனை வரும். இந்த டைட்டில், அதாவது இந்த ஒரு பாயிண்ட்னால தான் அடுத்த சட்டமான சட்ட தீர்வு அப்படின்னு சொல்லி ஒரு திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி வரும். 1781ல அடுத்த சட்டம் போடுவாங்க. அதுக்கான கீ பாயிண்டே இதுதான். என்னது? உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதலுடன் சட்டங்கள் இயற்றவும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எடுக்கவும் கவர்னர் ஜெனரலுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல அந்த தீர்வு சட்டம் அப்படின்னு சொல்லப்படுற திருத்தப்பட்ட சட்டம் 1789
பார்க்கலாம். Thank you for வாட்சிங் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.